குறைவான விலையில் தரமான பட்டாசுகள் வாங்க நமது வாவிபாளையத்தில் புதிதாக திறக்கப்பட உள்ள ஸ்ரீ விநாயகா பட்டாசு கடைக்கு வாங்க. சிவகாசியிலிருந்து நேரடி விற்பனை நிலையம் நமது வாவிபாளையத்தில் ஸ்ரீ விநாயகா பட்டாசு கடை. 1000 ரூபாய்க்கு மேல் பட்டாசு வாங்கினால் 10% தள்ளுபடி. 5000 ரூபாய்க்கு மேல் பட்டாசு வாங்கினால் 15% தள்ளுபடி. கூடுதலாக பட்டாசு வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இலவசமாக வெடியுடன் செடி வழங்கப்படும். நமது ஸ்ரீ விநாயகா பட்டாசு கடை அமைந்துள்ள இடம் வாவிபாளையம் 4 ரோடு.
தமிழக அரசு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் 21வது கால்நடைகள் கணக்கெடுப்பு பணி தொடக்க விழா. தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு துறை சார்பாக 21வது கால்நடை கணக்கெடுக்கும் பணியினை கால்நடை மருத்துவர் கௌசல்யா தேவி மண்டல இணை இயக்குநர் கூடுதல் பொறுப்பு தலைமையில் கணபதிபாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளருமான சோமசுந்தரம் அவர்கள் கணபதிபாளையம் ஊராட்சி கவுண்டம்பாளையத்தில் தொடங்கி வைத்தார். இந்த கணக்கெடுப்பு குறித்து கணபதிபாளையம் உதவி கால்நடை மருத்துவர் அறிவுச்செல்வன் கூறியதாவது: இந்தியாவில் கால்நடைகள் கணக்கெடுப்பு பணி ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒன்று முறை நடத்தப்படுகிறது. கடந்த முறை 20வது கால்நடை கணக்கெடுப்பு 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது. தற்போது 2024ஆம் ஆண்டில் 21வது கால்நடை கணக்கெடுப்பு பணி தொடங்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 2024 முதல் பிப்ரவரி 2025 வரை நடத்தப்படவுள்ள 21வது கால்நடைகளை கணக்கெடுக்கும் பணியை டெல்லியில் நேற்று மத்திய அரசின் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ஸ்ரீ ராஜீவ் ரஞ்சன் சிங் அவர்கள் தலைமையில் தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் கால்நடைகளை கணக்கெடுப்பு பணிகளை கிறிஸ்துராஜ் மாவட்ட கலெக்டர் அவர்களின் ஆலோசனை மற்றும் அறிவுறுத்தலின்படி திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் கிராமங்களில் கிராம வாரியாகவும் மற்றும் நகர்ப்புறங்களில் வார்டு வாரியாகவும் கால்நடை கணக்கெடுப்பு பணிகளை நேற்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. கால்நடைகள் உள்ள மற்றும் இல்லாத அனைத்து வீடுகள், நிறுவனங்கள், அரசு மற்றும் தனியார் பண்ணைகள், இறைச்சி மற்றும் முட்டைக்கோழி பண்ணைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் கோசாலைகளில் உள்ள தகவல்கள் சேகரிக்கப்படும். இந்த பணியினை மேற்கொள்ள 236 கணக்கெடுப்பாளர்கள் மற்றும் 47 மேற்பார்வையாளர்கள் மூலம் நடைபெறவுள்ளது. இவர்களுக்கு கால்நடை கணக்கெடுப்பு நடத்துவதற்காக புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மொபைல் மற்றும் இணையதள பயன்பாடுகள் குறித்து நேர்முக மற்றும் களப்பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுப்பில் கால்நடை வளர்ப்போரின் பெயர், முகவரி, ஆதார் எண், அலைபேசி எண், அவர்களிடம் உள்ள நில அளவு, முக்கிய தொழில், கல்வித் தகுதி, கால்நடைகளின் எண்ணிக்கை, இனம், வயது, பாலினம், அதன் பயன்பாடு குறித்த தகவல்கள் சேகரிக்கப்படும். திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் கணக்கெடுப்பு விரைவாக நடத்தப்படவுள்ளதால் உங்கள் வீடு தேடி வரும் கால்நடை மற்றும் புள்ளி விவர அலுவலர்களிடம் தக்க ஒத்துழைப்பு அளித்து கால்நடைகள் குறித்த உரிய விவரங்களையும் வழங்க கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மேலும் இந்நிகழ்வில் கால்நடை மருத்துவர்கள் ராமசாமி, துணை இயக்குனர் செந்தூர் செல்வம், உதவி இயக்குனர் திருப்பூர் ஜெயராமன், உதவி இயக்குனர் உடுமலை, கால்நடை உதவி மருத்துவர்கள் சினேகா, கிருத்திகா, கணக்கெடுப்பாளர்கள் தர்மராஜ், கவிதா, பிரகாஷ், மலையம்பாளையம் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் ஜெயபால், பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் கௌதம் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.